வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு யாரு அதிகமா கெட்டது பண்றாங்க அப்படின்னு நல்லா உட்கார்ந்து கொஞ்ச நேரம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவா புரிய ஆரம்பிக்கும். உங்களுடைய பகைவன், எதிரி, துரோகி இந்த மாதிரி யாரா வேணாலும் இருக்கலாம். இவங்க தான் நம்மளுக்கு அதிகமா இது வரைக்கும் துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, தீமையை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் புரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு பகைவனால ஏற்படக்கூடிய தீமையை விட உங்களுடைய அடக்கமில்லாத மனம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மனசுனால ஏற்படக்கூடிய தீமை தான் ஒரு மனுஷனுக்கு அதிக அளவு கெட்டதை செய்யும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்க நிறைய பேரு அவங்களாலதான் நம்மளுக்கு பிரச்சனை வருது, இவங்களுக்கு இவங்களாலதான் பிரச்சனை வருது அப்படின்னு அடுத்தவங்க மேலேயே பழி சொல்லி காலத்தை ஓட்டிடுவாங்க. நாம என்ன பண்ணணும், நம்மளோட மனசுல ஏதாவது ஒரு சின்ன தப்பான எண்ணம் இருந்துச்சா அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டோம். நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியுங்க. உண்மையான உங்களுடைய பிரச்சனைக்கு காரணம் நீங்க மட்டும்தான், அடுத்தவங்க கிடையாது அப்படிங்கிறத முதல்ல உணருங்க. இங்க அன்பு இருக்கு பாத்தீங்களா, இந்த அன்பை மட்டுமே யாருக்கு கொடுத்தாலும் கடனா கொடுக்கறதா இருந்துச்சுன்னா அன்பை மட்டும் கடனா கொடுங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, இந்த அன்பு மட்டும்தான் அதிக வட்டியோட மறுபடியும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும், வேற எந்த ஒரு விஷயமும் கிடைக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்க எதிர்மறையான மனுஷங்க இருப்பாங்க பாத்தீங்களா, எப்ப பார்த்தாலும் நெகட்டிவாவே பேசுவாங்க. நீங்க எதை பண்ணாலும் அதுல குறை கண்டுபிடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்க ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறேன்னு மனசுக்குள்ள நினைச்சு ஓப்பனா ஒரு வார்த்தை கூட சொல்லியிருக்க மாட்டீங்க. சொல்ல நினைக்கும் போதே அதெல்லாம் வேஸ்ட், நீங்க ஆரம்பிச்சிருப்பீங்க அப்பதான். அதை சொல்றப்பவே இதெல்லாம் நீ செஞ்சனா கண்டிப்பா இது உருப்படாது, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இந்த மாதிரி செஞ்சு ஒண்ணுமில்லாத போயிட்டாங்க, இந்த மாதிரி நீங்க ஆரம்பிக்கும் போதே எப்ப பார்த்தாலும் எதிர்மறையா பேசக்கூடிய மனுஷங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களையெல்லாம் தயவு செஞ்சு கொஞ்சம் தூரமா தள்ளி வைங்க. ஏன்னா அவங்களுடைய ஒவ்வொரு உங்களுடைய ஒவ்வொரு தீர்வுலையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்களே தவிர உங்களுக்கு கிடைச்சிருக்க அந்த எக்ஸ்பீரியன்ஸை பார்க்க மாட்டாங்க. நீங்க என்ன முயற்சி எடுத்திருக்கீங்கன்னு அதை பார்க்க மாட்டாங்க. ஆக மொத்தம் நீங்க பண்றதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் மட்டும்தான் பார்ப்பாங்க. உங்ககிட்ட என்ன பாசிட்டிவ் இருக்கு அப்படிங்கறத அவங்க கடைசி வரைக்கும் உங்ககிட்ட இருந்து வெளிக்கொண்டு வரவும் மாட்டாங்க. ஒரு வார்த்தை வாய் திறந்து கூட சொல்ல மாட்டாங்க. அவங்க கிட்ட இருந்து நீங்க கொஞ்சம் விலகி இருக்கிறது தான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. இந்த உலகத்தை விட்டு செல்லக்கூடிய அந்த பயணத்துல உங்க கூட யாருமே கடைசி வரைக்கும் வரமாட்டாங்க அப்படிங்கிறத தயவு செஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம எப்படியா இருந்தாலும் பிறந்துட்டோம், பிறந்து எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சாவை நோக்கித்தான் போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம சாக போகும்போது நம்ம கூட யாருமே கடைசி வரைக்கும் வரமாட்டாங்க. நீங்க செஞ்ச நல்வினைகளும் தீவினைகளும் தான் உங்க கூட வரப்போகுது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இருக்கக்கூடிய கொஞ்ச நாள்ல எல்லாரு கூடயும் சந்தோஷ பழகுங்க. முடிஞ்ச வரைக்கும் யாருக்காவது உங்களால முடிஞ்ச உதவிய பண்ணுங்க. சிரிச்சு பேசுங்க. நீங்க யாருக்கிட்டயாவது உதவி பண்ணணும், யாருக்காவது வாரி வழங்கணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாதுங்க. உங்களுடைய பேச்சுனால யாருடைய மனசும் காயப்படாம, உங்க பேச்சுனால யாரோ ரெண்டு பேர் மனசு ஆறுதல் அடைஞ்சிருக்கு அப்படின்னா, நீங்க யாருக்கும் பெருசா புண்ணியம் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. யாருக்கும் கெடுதல் பண்ணாம நாலு வார்த்தை அன்பா பேசுனீங்கன்னாவே போதுங்க. அதுவே உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய புண்ணியம் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லாரையுமே சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம சுத்தி இருக்கிற எல்லாரும் எந்த காரணத்துக்காகவும் கஷ்டப்படவே கூடாது, எந்த பிரச்சனையும் அனுபவிக்க கூடாது, அவங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ஒரு சில மனுஷங்க மனசுல நினைப்பாங்க. உண்மையாவே அவங்க எல்லாம் ஒரு தங்க மாதிரி ஒரு கேரக்டர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து கறந்த பால் இருக்கு பாத்தீங்களா, கறந்த பால் மாதிரி வெள்ளை மனம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கேரக்டர்ஸ் யாருன்னா, நம்மளை சுத்தி இருக்கிற யாருமே கஷ்டப்படக்கூடாது, எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா. அந்த மனுஷங்க தான் பெரும்பாலும் சந்தோஷம் இல்லாம இங்க தவிச்சுக்கிட்டு இருக்காங்க, தனிமையில வாடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில நான் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சேங்க. ஆனா என் கூட இருந்த எல்லாருமே ஏதோ ஒரு காரணத்துக்காக என்னை விட்டுட்டு தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டாங்க. அதை நினைக்கும் போது கஷ் கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இங்க புத்திசாலி நபர்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு எப்பயுமே நண்பர்கள் கூட்டம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். நல்லா யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா ஏன் இவங்களை சுத்தி நண்பர்கள் கூட்டம் கம்மியா இருக்காங்க அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவா புரியுங்க. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு புத்தி அதிகரிக்க அதிகரிக்க உங்களை சுத்தி இருக்கிறவங்க உண்மையானவங்க யாரு, பொய்யானவங்க யாரு அப்படிங்கிறத நீங்களும் நல்லா புரிய ஆரம்பிச்சுக்குவீங்க. உங்களை சுத்தி இருக்கக்கூடிய பொய்யான மனிதர்கள் உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிருவாங்க. அந்த நேரத்துல கண்டிப்பா உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உண்மையானவங்களா இருப்பாங்க. ஆனா கம்மி பேர் இருப்பாங்க, தப்பு கிடையாதுங்க. நீங்க ஆயிரம் நூலகம் இருக்கு பாத்தீங்களா, புத்தகங்களை படிக்கிறத விட ஒரே ஒரு நண்பன் உங்களுக்கு ஆயிரம் புத்தகத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல நண்பன், ஒரு நல்ல நண்பன் இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில நீங்க எதுக்குமே கஷ்டப்பட தேவையில்லைங்க. அத்தனை விஷயத்துக்கும் உங்க கூட இருந்து கை கொடுக்கக்கூடிய ஒரு நண்பர் இருக்கிறது பெரிய விஷயம்தான். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல அப்படியெல்லாம் இருக்கிறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியலங்க. எனக்குமே ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா இவங்க தான் எனக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பெருசா யாரும் கிடையாது. அந்த மாதிரி உங்களுக்கு யாராவது இருந்தாங்க அப்படின்னா பெரிய விஷயம் தான். அப்படி இருந்தாங்க அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இங்க யாருக்காகவும் நீங்க காத்துக்கிட்டே இருக்காதீங்க. அவங்க வருவாங்க, இவங்க வரட்டும், என் வாழ்க்கை யாராவது வந்தா தான் நான் வாழுவேன், அடுத்தவங்களுக்காகவே என் வாழ்க்கையை நான் அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்காகவே நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க. அடுத்தவங்களுக்காக நீங்க காத்திருக்காதீங்க. நீங்க காத்திருக்கிறதுனால உங்களுடைய ஆயுசு ஒன்னும் அதிகரிக்க போறது கிடையாது. யோசிச்சு பாருங்க, இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நான் ஹாப்பியா இருப்பேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா யோசிச்சு பாருங்க, அந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள வாழ்க்கையில என்ன வேணாலும் நடக்கலாம், எப்படி வேணாலும் மாறலாம். வாழ்க்கை அப்படிங்கிறது நிரந்தரம் இல்லாத ஒண்ணு. சோ அவங்க வர வரைக்கும் நான் காத்திருக்கேன் அப்படின்னா அது நடக்காத ஒரு விஷயம். சோ நீங்க காத்திருக்கிறதுனால உங்களுடைய ஆயுசு அதிகரிக்க போதா? யோசிச்சு பாருங்க. இருக்கக்கூடிய இந்த நேரத்தை சந்தோஷமா அனுபவிக்க பழகிக்கோங்க. என்னைக்குமே நீங்க செய்ய நினைக்கிறத இன்னைக்கே செஞ்சு முடிச்சிருங்க. நாளைக்கு அப்படின்னு தள்ளி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு அப்படிங்கிறது நிரந்தரமே கிடையாதுங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க அடுத்தவங்களோட உங்களை நீங்க கம்பேர் பண்ணி உங்களை நீங்களே தாழ்த்திக்காதீங்க. அவங்க கிட்ட பணம் இருக்கு, அவங்க நல்லா டேலண்டா இருக்காங்க, சூப்பரா கலரா இருக்கிறாங்கப்பா, நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்ல, ஒரு பர்சனாலிட்டி இல்ல, ஒரு காசு பணம் இல்ல, ஒரு நல்ல வேலை இல்ல அப்படின்னு அடுத்தவங்களை பார்த்து பார்த்து உங்க வாழ்க்கைய நீங்க ஏங்கிக்கிட்டு உங்களை நீங்களே தாழ்த்திக்காதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, இந்த உலகத்திலேயே நீங்க மட்டும்தான் உங்களுக்கு தலை சிறந்தவன் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. நீங்க முதல்ல உங்களை நம்பணும். நீங்க முதல்ல என்ன சொல்றது, உங்களை மதிக்க ஆரம்பிங்க. நீங்க உங்களை மதிச்சீங்கன்னா தான் மத்தவங்க உங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க. உலகத்திலேயே தலை சிறந்த ஒரு மனுஷன் அப்படின்னா எனக்கு நான் தான்ப்பா அப்படிங்கிற ஒரு தைரியம் உங்களுக்கு இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மத்தவங்க எல்லாம் உங்களை தூக்கி கொண்டாடுற அளவுக்கு வாழ்க்கையில கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. வாழ்க்கை சில பேர் என்ன பண்ணுனா, காயத்துக்கு மருந்து போட காத்திருப்பாங்க நிறைய பேரு. இப்ப நான் கஷ்டத்துல இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், என் காயத்துக்கு மருந்து போடுறதுக்காக உண்மையான அன்போட காத்திருக்கக்கூடிய ஒரு சிலரை விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் என்னை அதிகமா காயப்படுத்துறவங்களோட கொண்டு போய் காலம் நம்மள சேர்த்துடும். இது நிறைய பேரோட வாழ்க்கையில நடந்திருக்கு. சோ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேங்க, நான் என்னெல்லாம் சொல்ல கிடையாது. நிறைய பேரோட வாழ்க்கையில அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடந்திருக்கு. அப்படி உங்களோட வாழ்க்கையில உங்களை சந்தோஷமா தாங்கக்கூடிய ஒரு மனுஷனை விட்டுட்டு ஒண்ணுமே இல்லாத என்னை இன்னும் அதிகமா கஷ்டப்படுத்துற, காயப்படுத்துற, குத்தி காட்டுற மனுஷங்களோட கொண்டு போய் காலம் என்னை சேர்த்துருச்சே அப்படின்னு நீங்க வருத்தப்படலாம். ஆனா இன்னைக்கு நீங்க வேணா வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்கலாம். கண்டிப்பா ஃபியூச்சர்ல ஏதாவது ஒரு காரணத்துக்காக தான் இன்னைக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயமும் நடக்குது அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க ஒரு நாள் புரிஞ்சுக்குவீங்க. இங்க இயலாதவன் கையில ஏந்தக்கூடிய கடைசி ஆயுதம் என்ன தெரியுமா? விமர்சனம் மட்டும்தான். அத இயன்றவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? தடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் ஏந்தக்கூடிய ஒரு ஆயுதம் அப்படின்னா அது புன்னகை மட்டும்தான். சோ எப்பயுமே உங்க வாழ்க்கையில சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இருங்க. ஆயிரம் பேர் உங்களை ஆயிரம் விமர்சனம் பண்ணிருக்கலாம். ஆனா அதையெல்லாம் தூக்கி அப்படி தூர போட்டுட்டு சிரிச்ச முகத்தோட நீங்க போனீங்க அப்படின்னா என் எத்தனை பேர் உங்களை ஆயிரம் ஈட்டிகள் வச்சு தாக்குறதுக்காக உட்கார்ந்துட்டு இருந்தா கூட அது உங்களை ஒண்ணுமே பண்ணாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உலகத்திலேயே ரொம்ப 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 ஆபத்தான ஒரு பயணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நல்லவங்க மாதிரி நம்ம கூடவே பேசி சிரிச்சு நடிச்சுக்கிட்டு நம்ம கூடவே கை கோத்து நடப்பாங்க பாத்தீங்களா, அந்த மனுஷங்க நடிக்க நடிப்பாங்க. சோ ஒரு சில மனுஷங்க வந்து நல்லவங்க மாதிரியே நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மனுஷங்க கூட உண்மையாவே அவங்க நல்லவங்கன்னு நினைச்சு நம்பிக்கையோட நாமளும் கை கோத்துட்டு நடப்போம் பாத்தீங்களா. இதுதான் இந்த உலகத்திலேயே ஆபத்தான ஒரு பயணம். ஒருவேளை இவங்க ஆபத்தானவங்க, இவங்க கெட்டவங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டா அவங்கள விட்டு கொஞ்சம் விலகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லைங்க அவங்கள விட்டு என்னால விலகலாம் முடியாது, அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு பர்சன், ஆனா கெட்டவங்க தான், ஆனா அவங்க இல்லாம என்னோட வாழ்க்கை இல்லையே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா ஓகே, நீ இப்படித்தான் அப்படின்னு விட்டுட்டு உங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. அவங்கள விட்டு விலகிலாம் போக வேணாம். ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நீங்க மட்டும்தான் அப்படிங்கிறத மனசுல நினைச்சுக்கிட்டு வாழ ஆரம்பிங்க. யாராலையும் உங்களை டாமினேட் பண்ணவும் முடியாது, யாராலையும் உங்களை கெடுக்கவும் முடியாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. மனசுல பட்டதை வெளிப்படையா சொல்றவங்க கிட்ட இருந்து இந்த உலகமும் சரி, உங்களை சுத்தி இருக்கக்கூடிய சொந்தக்காரங்க, நட்பு வட்டாரங்கள் யாரா இருந்தாலும் சரிங்க, அத்தனை பேருமே கொஞ்சம் தள்ளி நிக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. சோ இங்க இருக்கக்கூடிய எல்லா மனுஷங்களையுமே நீங்க வெளிப்படையா பேசிட்டீங்க அப்படின்னா உங்களை கெட்டவங்கன்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனா நீங்க வந்து மனசுல ஒண்ணுமே வச்சிக்க தெரியாத வெளியில கொட்டிடுறீங்க, கோழி மூட்டி இந்த மாதிரி பல பேரை உங்களை வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் ஷேர் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. தேவையான இடத்துல மட்டும் பேசுங்க, தேவையான விஷயங்களை மட்டும் அடுத்தவங்க கிட்ட சொல்லுங்க. சில சமயத்துல மனசுல இருக்கிற விஷயங்களை சொன்னாதான் நிம்மதியா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனா சொன்னதுக்கு அப்புறம் தான் நீங்க நினைக்க நினைப்பீங்க, நம்ம சொல்லாமலே இருந்திருக்கலாமோ, சொன்னனாலதான் நம்மளுடைய நிம்மதியே போயிடுச்சு அப்படின்னு ஒரு சில விஷயங்களை நீங்களே நினைச்சு வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட வரலாம். முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டையும் எல்லாத்தையும் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற மனநிலை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதை தூக்கி அப்படி தூர போடுங்க. இதனால நிறைய பிரச்சனைகள் வந்து வாழ்க்கையை இழந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்ல நட்பு இருக்கு பாத்தீங்களா, இந்த நட்பை யாருமே விலைக்கு வாங்கவே முடியாதுங்க. தகுதியானவங்களுக்கு அது இந்த உலகத்துல இலவசமாகவே கொடுக்கப்படும். யோசிச்சு பாருங்க, நீ உண்மையா இருக்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், உங்களுக்கான உண்மையான நட்பா இருந்தாலும் சரி, உறவுகளா இருந்தாலும் சரி, அவங்க உங்களை தேடி வருவாங்க அப்படிங்கிறது தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. எங்கெங்க தேடி வராங்க, கூட இருக்கிறவங்க எல்லாமே குழி பறிச்சுட்டு போறாங்க, எப்படா இவன் ஏமாந்து போய் நிப்பான், ஏறி மிதிக்கலாம் அப்படின்னு பாத்துட்டு இருக்காங்க. வாழ்க்கையே ஒரு மாதிரியா போயிட்டு இருக்கு, எப்ப பார்த்தாலும் எல்லாரும் சண்டை புடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, நிம்மதியே இல்லைங்க அப்படின்னு உங்க மனசுல ஒரு ஃபீலிங் வரலாம். ஆனா ஒரு விஷயத்த யோசிச்சு பாருங்க, உங்க மனசாட்சிக்கு நீங்க உண்மையா இருக்கணும். அப்புறம் எதுக்காகங்க அடுத்தவங்க அப்படி நினைக்கிறாங்க, இவங்க துரோகம் பண்றாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்க? ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, நீங்க எல்லாருக்குமே எல்லா விஷயத்தையும் உதவி பண்ணிடுவீங்க, அவங்களுக்காக வந்து எல்லா விஷயத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணி போயிடுவீங்க. ஆனா ஒரு கட்டத்துல நீங்க திரும்பி பார்க்கும்போது என்ன ஆகிருக்கும்னா, அவங்களுக்காக நாம நிறைய விஷயத்த விட்டு கொடுத்து போயிருப்போம். ஆனா அவங்க ஒரு பர்சன்டேஜ் கூட நம்மளை பத்தி யோசிச்சு கூட பார்க்கலையே, என்னடா இவங்க இப்படி இருக்காங்க அப்படிங்கறது எப்ப உங்களுக்கு புரியும்னா, நீங்க யாருக்காக விட்டு கொடுத்தீங்களோ அவங்க கடைசியில உங்களுக்காக ஆப்பு வச்சுட்டு போயிடுவாங்க பாத்தீங்களா? அப்பதான் உங்க மனசுல ஒரு ஒரு சுய சிந்தனையில வந்து ஒரு வெளிச்சம் வந்து உங்களுக்கு உதிக்க ஆரம்பிக்கும். ஐயோ, இத்தனை நாளா நம்ம ஏமாந்து போய் இப்படி இருந்துட்டோமே அப்படிங்கிறதையே நீங்க அப்பதான் உணர ஆரம்பிப்பீங்க. அதனால நான் ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. காசு பணமா இருந்தாலும் சரி, அன்பா இருந்தாலும் சரி, பாசமா இருந்தாலும் சரி, உறவுகள் கிட்ட, நண்பர்கள் கிட்ட, எல்லார்கிட்டயுமே அளவா கொடுங்க. தயவு செஞ்சு சொல்றேன், உங்களுக்கு கொஞ்சம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா கொடுங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவங்களுக்கு தேவை, அடுத்தவங்களுக்கு கஷ்டம், அவங்களுக்கு பிரச்சனை வந்தப்ப நீங்க ஓடி ஓடி போய் உதவி பண்ணுவீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரப்ப நீங்க யாருக்கு உதவி பண்ணுனீங்களோ அவங்க தான் முதல்ல உங்களை பார்த்து யாருன்னே தெரியாதவங்க மாதிரி பாய் பாய் அப்படின்னு முகத்தை சுழிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க தனக்கு மிஞ்சினதுதான் தானமும் தர்மமும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட வார்த்தையில தேனை தடவி இனிக்க இனிக்க பேசுவாங்க. பேசி முடிச்சுட்டு அவங்களுடைய காரியம் உங்ககிட்ட நடக்கிற வரைக்கும் காலை கூட பிடிக்க தயங்க மாட்டாங்க. காக்கா புடிச்சிட்டு சொம்பு தூக்குவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. சோ எப்ப பார்த்தாலும் நம்ம கூடவே சுத்திக்கிட்டு இருப்பாங்க, நமக்காகவே இருக்கிற மாதிரி, நமக்காகவே சப்போர்ட்டா பேசுவாங்க. ஆனா நம்ம கிட்ட அவங்களுடைய தேவைகள் முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க யாரோ நான் யாரோ அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டே இருப்பாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவை முக்கியமா நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேருங்க நான் காசு கொடுத்து ஏமாந்துட்டேன், அதை எப்படி வாங்குறதுனே எனக்கு தெரியல அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இதுக்கெல்லாம் நான் என்ன பண்றது யோசிச்சு பாருங்க. நான் படிச்சு படிச்சு சொல்றேன், எல்லார்கிட்டயுமே ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு. நீங்க கொடுத்து ஏமாந்ததுக்கு அப்புறம் எப்படி வாங்குறதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னா நாம என்ன பண்ண முடியும் யோசிச்சு பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் கேட்கிற விதத்துல கேளுங்க. இல்லைங்க அவங்க ரொம்ப தரமாட்டேங்கிறேன்னு பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா கேட்கிற விதத்துல கேட்டு வாங்குங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஸோ இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இதுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் நிறைய வீடியோ பதிவுல சொல்லியிருப்பேன். கடன் ஒருத்தவங்களுக்கு நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க நண்பர்களா இருந்தாங்க அப்படின்னா நீங்க அந்த நட்பை மறந்துருங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய காசு பணத்தை மறந்துருங்க. ஸோ நல்ல நட்போட கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்னா அந்த பணத்தை கேட்கக்கூடாது. இல்ல உங்களுடைய நட்பு இருக்கு பாத்தீங்களா, அது விட்டு போயிடும். இது நிறைய இடத்துல நான் பார்த்த ஒரு விஷயம், அனுபவத்துல உங்ககிட்ட சொல்றேன். ஸோ எல்லாருமே இப்படி இருப்பாங்களா அப்படின்லாம் கிடையாதுங்க. எல்லாத்தோட வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும். நண்பர்களா இருக்கிறாங்க, சொந்தக்காரங்களா இருக்கிறாங்க, வாங்கிட்டு ஏமாத்திட்டு போயிடுறாங்க அப்படின்னு எல்லாரோட வாழ்க்கையிலுமே இது நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. யாரோட வாழ்க்கையிலலாம் இது நடக்குதோ அவங்க மட்டும் இதை எடுத்துக்கோங்க. இல்லாதவங்க வந்து என்கிட்ட சண்டைக்கு வராதீங்க. என்னங்க என் வாழ்க்கையெல்லாம் இப்படிலாம் இல்லைங்க, நான் சந்தோஷமா தான் இருக்கேன், என் கூட இருக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்க தான் அப்படின்னா சந்தோஷங்க. இந்த வாழ வாழும் போதே நீங்க வந்து சொர்க்கத்துல வாழ்றீங்க அப்படின்னு மனசுல நினைச்சுக்கோங்க. அந்த மாதிரியான வாழ்க்கையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். அப்படி நீங்க வாழ்றீங்க அப்படின்னா உண்மையாவே அது சந்தோஷம் தான். இன்னொரு சப் இன்னொரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தாங்க, என்னங்க நோட்ல எழுதி வச்சு எழுதி வச்சு நீங்க பாக்குறீங்க, பார்த்து பார்த்து சொல்றீங்க, இது எப்படி நான் அனுபவமா ஏத்துக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஒன்னு ரெண்டு பாயிண்ட் நான் சொல்ற மாதிரி இருந்தா அதை அப்படியே நான் மனசுல வாங்கிக்கிட்டு அப்படியே சொல்லலாங்க. நான் ஒரு வீடியோவுக்கு ஒரு பத்து பாயிண்ட் சொல்றேன் அப்படின்னா அப்ப எழுதி வச்சுதானே சொல்ல முடியும். எழுதி வச்சுன்னா நான் என்ன பார்த்து பார்த்தா படிக்கிறேன்? யோசிச்சு பாருங்க. ஜஸ்ட் ஒரு பாயிண்ட்டை வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ஒரு லைன் எழுதி வைப்பேன், அவ்வளவுதானே தவிர மத்தபடி பக்கம் பக்கமா எழுதி வச்சு படிச்சுக்கிட்டு உங்ககிட்ட வந்து சொல்லணும் அப்படின்னு எனக்கு அவசியமே கிடையாது. நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளை கேட்டு நிறைய பேர் எனக்கு சந்தோஷமா இருக்கு, ஆறுதலா இருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்றாங்க. எனக்கு அதுவே ஒரு பெரிய மகிழ்ச்சியை சந்தோஷத்தை தருது. இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் பண்றவங்க, இந்த நெகட்டிவா கமெண்ட் பண்றீங்க பாத்தீங்களா, இது கூட ஒரு விதத்துல நல்லதுதான். ஸோ நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு நம்மளை நாமளே அனலைஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா இருக்குதுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.